அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூல்காஞ்சி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து எனக்கு நல்ல ஆதரவை தந்து கொண்டிருக்கூடிய நூல்காஞ்சி வாசகர்களுக்கு எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தார்கள் கலிங்கத்து பரணியை பற்றி ஒரு வாரம் பேச சொல்லி. தொடர்ந்து கலித்தொகை இப்படி நிறைய சங்க இலக்கியங்களை பேசிக்கொண்டிருக்கிற இந்த சூழலில் இன்று இந்த வாரம் கலிங்கத்து பரணியை பற்றி பேச இருக்கிறோம். கலிங்கத்து பரணிய அகப்பொருள் பற்றிய இரண்டு பாடல்கள். ஆஹ் கலிங்கத்து போர் முடிந்து ஆஹ் சோழ நாடு திரும்புகின்றனர். ஆனால் தாம் வருவதாக கூறி கடந்து சென்ற கடந்து பணி முடித்து வருகின்ற வருகின்றனர். காலம் கடந்து வருவதாக மகளிர்கள் ஊடல் கொள்கின்றனர். பொதுவாக இந்த தலைவன் தலைவிக்குள்ள இருக்கிற ஊடல் என்னன்னா, வர்ற வரையிலும் காணாமே காணாமேன்னு தலைவனுடைய ஏக்கம், தலைவியுடைய ஏக்கம் ரொம்ப பரபரப்பா இருக்கும். அப்போது தலைவி என்ன பண்ணுவான், அந்த கதவை வந்து திறந்து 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 வந்துட்டானா வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு பார்த்துட்டு போவோம். தம் கணவனை எதிர்கொண்டு வரவேற்காமல் கதவை தாளிட்டு கொள்கின்றனர். இந்த நிலையில் புலவர் மகளிரை கதவு திறக்க வேண்டுகின்றார். இது கடை திறப்பு என்னும் பகுதியாக அமைகிறது. மகளிரின் பல்வேறு காதல் செயல் செயல்களை நிகழ்ச்சிகளையும் நினைவூட்டுகிறது. இத்தகைய இனிய பெண்களே கதவை திறங்கள் என்று புலவர் மன்றாடுகிறார். அந்த சூழலில் அழகியும் ஆடவர் உயிரும் என்ற தலைப்புல ஒரு அருமையான பாடல். செக்க சிவந்த கழு நீரும் செகத்தில் இளைஞர் ஆறுயிரும் ஒக்க செருகும் குழல் மடை வீர் உடம் உம் உடம்பொடு கபடா நிரே என்று கடைதிறப்பு அப்படிங்கிற அந்த எழுபத்தி நான்காவது பாடல். பெண்களில் பெண்கள் கூந்தலில் செங்கழு நீர் மலர்களை செருகின்றார்கள். செங்கழு நீர் மலர்களை மட்டுமா செருகின்றார்கள்? இல்லை இல்லை, இவ்வுலகில் வாழும் இளைஞர்களின் உயிர்களையும் சேர்த்து அல்லவா செருகின்றார்கள். இதை விளக்கும் விளக்கும் பாடலாக இப்பாடல் அமைந்துள்ளது. ரொம்ப யதார்த்தமான ஒரு பாடல். ஒரு பொதுவாகவே வந்து நீ ஒரு கவிதையில சொல்லுவாங்க, நீ சூடிய பூக்களையாவது கொடுத்து விட்டு போ, பூ வாசத்திற்காக இல்லை உன் கூந்தல் வாசத்திற்காக என்று ஒரு பாடல் கவிதை தோன்றும். அதுபோல இன்னொரு பாடல் கதவு திறத்தலும் அடைத்தலும் அப்படிங்கிற ஒரு பகுதி. இந்த போருக்கு சென்ற தலைவன் வர்றானா வர்றானா அப்படின்னு திறந்திறந்து பார்த்து பார்த்து தலைவி ஏமாந்து போற ஒரு சூழல். வருவார் கொழுநர் என திறந்தும் வாரார் கொழுநர் என அடைத்தும் திரு திருநுகும் குடுமி விடியளவும் தேயும் கபாடம் திறமினே என்ற ஒரு பாடல். கணவன்மார் குறித்து சென்ற காலம் சென்ற அந்த காலம் வருது. அவர் வருகை எதிர்பார்த்து மனைவியர் கதவை திறந்து திறந்து வழிமேல் விழி வைத்து நிற்கின்றனர். கணவன்மார் வரவில்லை, துயரத்தால் வெறுப்பு உற்ற கதவை படார் என சாத்துகின்றனர். இவ்வாறாக இரவு முழுவதும் திறப்பதும் சாத்துவதுமாகவே இந்த சூழல் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் கதவில் உள்ள சுழலும் குடுமி தேய்ந்து அதனை புலவர் நயம்பட புனைந்துள்ளார் அப்படிங்க. அந்த கதவை திறக்க சாத்த திறக்க சாத்த அப்படி இருக்கும் பொழுது அந்த கொண்டி வந்து தேய்ந்து போய் இருக்கும். இவ்வாறாக கடை திறப்பு என்ற பகுதி முழுவதும் அகப்பொருள் நிறைந்த சுவைவிட புலவர் புனைந்திருப்பதை அறிய முடிகிறது. இது ரொம்ப சிறந்த நகைச்சுவையா பேசுறது என்னன்னா, எட்டி எட்டி பார்ப்பாங்க தலைவி, தலைவன் வர்றானா வர்றானா அப்படின்னு எட்டி எட்டி பாக்குற விஷயங்கள். போ அப்படின்னு கதவை டம்முன்னு சாத்திட்டு மறுபடியும் போயிடுவான். போயிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருப்பான், திரும்ப ஒடியாந்து எட்டி பார்ப்போம். இப்ப இந்த நம்ம இந்த கிராமங்கள் எல்லாம் நல்லா கவனிச்சீங்கன்னா, யாரு வீட்டுக்கு வந்தாலும் நம்மளுக்கு அந்த சத்தத்தை கண்டுபிடிக்க முடியாது, அந்த யாரு வர்றாங்கிறத. ஆனா தன்னோட அப்பா வர்ற அந்த செருப்பு சத்தத்தை இல்லை நம்மளால உணர முடியும். அந்த மாதிரி அந்த ஒரு நிகழ்வு இருந்தது. நல்ல செய்திகளை கொண்டு சேர்க்கக்கூடிய அனைத்து நூல்காஞ்சி நேயர்களுக்கும் என் மகத்தான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நல்ல ஆதரவை கொடுங்கள், நல்ல செய்திகளை பகிர்வோம், நாளும் சிறப்படைவோம். நன்றி, வணக்கம்.